வாடிக்கையாளர்களுக்கு இன்று நமது உதவியை வாங்கி கொண்டிருக்கிற அருமையான அம்மா பிச்சம்மா அவர்களுக்கு நாம இந்த தள்ளுவண்டி, அதாவது அவர்கள் உட்கார்ந்து போக அவர்களால் நடக்க முடியாது. அதனால அம்மா எடுப்பா, அப்படியே அப்படி சைட்ல இருந்து வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க. அவர்களுக்கு நாம இவைகளை வாங்கி கொடுத்திருக்கிறோம். ஆகவே அவர்களுக்கு இன்றைக்கு நாம இந்த நேரில் நம்முடைய ஊழியர், அப்படி உட்காருங்கம்மா.
அதை தூரம் எடுத்துருங்க.
அவர்கள் நடக்க முடியாதது. நல்ல தெளிவா அடிக்கா.
பயப்படாம உட்காருங்க.
பார்த்து பார்த்து.
பயப்படாம உட்காருங்க, சும்மா உட்காருங்க.
அது நல்லா இருக்கு.
அது நல்லா இருக்குன்னா.
கால் தூக்கி
ரெண்டு எனக்கு வச்சுக்கோங்க. அது ஓடிக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு அவ பாட்டுக்கு
அதை மடக்கிடுங்க அம்மா, மடக்கி அம்மா எடுங்க, அம்மா எடுங்க. மடக்கி அதை மடக்கி எடுங்க, மடக்கு.
எப்படி மடக்கணும்? நானும் அதை எப்படி மடக்கணும்?
நடராஜ், அதை மடக்குங்க.
பாருங்க.
Button button. வாங்க, இந்த சைடில் வச்சுட்டு அது தூக்கி வாங்க இந்த பக்கம். பெல்ட்டை போட்டு விடுங்க அம்மா, பெல்ட்டை போட்டுக்கோங்க. இவர்கள் எங்கேயும் வெளியே போக முடியல. அதனால இவர்களை வெளியே செல்வதற்கு நம்ம இது கொஞ்சம் தள்ளிச்சுக்கோங்க. அந்த ஓரமாங்க. சரி, கீழே விழுந்துரும். இப்போ நீங்கள் தள்ளுங்கம்மா, நீங்கள் வண்டியை தள்ளுங்க. நீங்கள் பின்னாடி இருந்து இதை பிடிங்க, இது தள்ளுங்க, இதை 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 பிடிங்க.
இந்த வீல
தள்ளுங்க. எடுங்க.
அங்க நேரா பாருங்க, நேரா பாருங்க.
இவர்களை நாம அவங்களாவே எல்லா பக்கமும் போற மாதிரி நாம அவங்களுக்கு இந்த வண்டியை வாங்கி கொடுத்துருக்குறோம். இதை உதவும் கரங்கள் நீங்கள் அப்படியே போங்கம்மா, அப்படியே போங்க. ரைட் ரைட் ரைட், சரி ரைட். அப்படியே திருப்புங்க, திருப்புங்க, திருப்பிக்கிட்டான் இப்படி திருப்பிக்கிட்டு.
அது பிரேக், ஒரு சைடு பிரேக்கை பிடிச்சிட்டு திருப்பணும்.
பிரேக் பிடிக்கணும் தெரியும்.
இந்த அந்த இந்த பிரேக்கை பிடிங்க.
இதை இதை திருப்புங்க.
அவ்வளோதான். சரி எடுங்க. இப்போ போங்கம்மா, அப்படியே வாங்க.
நேரா அங்க போங்க.
வாங்க.
நேரா போங்க, நேரா போங்க.
பிடிக்கலாம் வேண்டாம், அவங்களாவே போய்க்கலாம். அவங்க வண்டி அவங்களே திருப்பிக்கலாம்.
முதல்ல அப்படி பிற பிறகு
இவங்களுக்கு நமது நிறுவனத்தின் சார்பில் இந்த வண்டியை வாங்கி கொடுத்திருக்கிறோம். சரி, அப்படியே
இதுதான் நல்லா இருக்கு.
தம்பி, இதை ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு எங்க எல்லாத்தையும் நாம நன்றி சொல்லிடுவோம். வாங்க, திரும்ப வாங்க, பக்கத்தில் வாங்க. அம்மா, நீங்க நன்றி சொல்லுங்க.
நன்றி ஐயா. தம்பி முதல் முறை தம்பிங்களுக்கு நன்றி.
சத்தமா கேட்கா. அருமையான பிச்சம்மா அம்மா உதவும் கரங்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறார்கள் இந்த வண்டியை வாங்கி கொடுத்ததுக்கு.
பாஸ்டரையா, பாஸ்டர் அம்மாவுக்கும் நன்றி.
நன்றி.
உங்களுக்கும் எங்க அந்த தம்பி கொடுத்ததுக்கு நல்ல கொடான ஒரு நன்றி.
சரி, ரைட். சரி, நாம இந்த நிறுவனத்திலிருந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நம்மாவுக்கு உதவி செய்திருக்கிறோம். கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இப்படிப்பட்ட வாகனங்களை வாங்கி கொடுக்க நீங்கள் உதவி செய்யும்.
உதவி செஞ்சதுக்கு
நன்றி, நன்றி, நன்றி.